அம்மா இல்ல, திட்டங்கள் முடக்கிட்டாங்க. 4 வருஷம் ஓடி போச்சு. 4 வருஷம் வந்து ஓடினதுதான் மிச்சம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு அதாவது வாய் புளிச்சுதான் நம்மளாம் ஏமாற்றப்பட்டிருக்கோம். உண்மைதானம்மா? வறுமைக்கு கோட்டு கீழே பின்தங்கிய இருக்கக்கூடிய மக்கள், நம்முடைய மக்கள், நம்ம பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க. 4 வருஷம் நம்ம பிள்ளைகளுக்கான சீருடை யார் கொடுத்தது? சைக்கிள் யார் கொடுத்தது? லேப்டாப் யார் கொடுத்தது? ஏன் மறந்துட்டோம் நம்ம எல்லாத்தையும்? என்ன கொடுக்கல அம்மா? அம்மா எல்லாம் கொடுத்தாங்கல்ல. ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிற அளவு, உலகமே உற்று நோக்கி திரும்பி பார்க்கிற அளவு அம்மா கொடுக்காத விஷயம் என்ன? வடசென்னை வாழ்ந்தது, வடசென்னை மிகப்பெரிய லெவல்ல வந்து வாழ வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு விடியாத அரசு, வெகுஜன விரோத மக்கள் வஞ்சிக்கும் அரசு. முந்தனத்து கூட பாத்தீங்கன்னா, பாத்திருப்பீங்களா இல்லையான்னு தெரியல, டிவி எல்லாம் பாத்தீங்களாம்மா? வடசென்னை வந்து வாடாத சென்னையா வந்து உருவாயிருக்கான். வடசென்னை வாடாத சென்னையா இருக்கு. வா, சரி, என்னம்மா தெரியல எனக்கு. ஒரு இருக்கிற உண்மையை சொல்லலாமா? நம்ம சொல்றதை செஞ்சோம், சொல்லாதே செஞ்சு கொடுத்தது அம்மா. edapadiyar அதுக்கு மேல கொரோனா காலத்துல நம்மளெல்லாம் எப்படி காப்பாத்தினாரு? நம்ம மக்கள், நம்ம உறவுகள்லாம் எவ்வளவு பயம் இல்லாம வாழ்ந்தாங்க. உங்களெல்லாம் பாக்குறதுல எனக்கு வந்து சந்தோஷம் ஒரு பக்கம், வருத்தமும் ஒரு பக்கம். விலைவாசி கடும் உயர்வு இல்ல, கரண்ட் பில் ஏத்திட்டாங்க, நம்ம எல்லாம் மறந்து போய் உட்கார்ந்து இருக்கோம். வீட்டு வரி, சொத்து வரி ஏத்திட்டாங்க, மறந்து போய் உட்கார்ந்து இருக்கோம். 10 வருஷம் நம்ம எதுவும் ஏத்தல இல்ல. 10 வருஷம் எந்த ஒரு விலைவாசி ஏத்தல இல்ல. அரிசி ரேட்டு இன்னைக்கு வந்து 80 ரூபா விற்கிறான் கிலோ, 21. நம்ம ஆட்சி காலத்துல 40 ரூபா இருந்தது இல்ல கிலோ. நீங்க தானே ஜீவனம் பண்றீங்க, நீங்க தானே குடும்பம் பண்றீங்க, நீங்க தானே பண்றீங்க. பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுல இருந்து கணவன்மார்களை அப்பா வேலைக்கு அனுப்புறது யாருமா பண்றா? நீங்க தானே பண்றீங்க. நம்ம தானே சிந்திக்கணும். இது இப்ப பாருங்க, பெருமாள் வந்து சிறப்பா இந்த ஏற்பாடு பண்ணிருக்காரு. அம்மாவோட நினைவு, அந்த நினைவூட்டல், நம்ம கொடுக்கிற இந்த ஒரு சாப்பாடு, இந்த புடவை வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தாது. நம்ம எல்லாம் ஏமாத்தப்பட்டிருக்கோம். ஒரு 10 ஆண்டு காலம் வந்து அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய தொகுதி சீரும் சிறப்புமா இருந்தோம். இப்ப இருக்கிறோமான்னு கேட்டாங்க தான் வந்தோன்னே கேட்டேன், அம்மா நம்மளாம் நல்லா இருக்குமான்னு கேட்டேன். எல்லாம் கடுமையான வழியில இருக்கும். எத்தனை பேருக்கு முதியோர் பென்ஷன் வருதுன்னு தெரியல, எத்தனை பேருக்கு விதவை தாய்மார்களுக்கான பென்ஷன் வருதுன்னு தெரியல. 1000 ரூபாய் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னதும் போதும். நான் 1000 ரூபாய் கொடுக்கறதுல edapadiyar சொன்னாரு, மகளிருக்கு, அனைத்து மகளிருக்கும் சொன்னார், 1500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார். ஆனா நம்ம மக்கள் அது புரிதல் இல்ல. யார் உண்மையை சொல்றாங்களோ அவங்க பின்னாடி நம்ம நிக்கணும். பொய்யான விஷயத்த வந்து அனைத்து மகளிர் சொன்னாங்கல்ல, எல்லாருக்கும் கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல? ஏன் கேட்கல நீங்க?
திருப்பி அம்மாவுடைய ஆட்சி வரணும், தாலிக்கு தங்கம் கிடைக்கணும், திருமண உதவி கிடைக்கணும். உங்களை பார்த்து பார்த்து அம்மா எண்ணத்துல வந்து முத்தான திட்டம் எல்லாம் யாருக்கும் அதெல்லாம் தோணாது. ஸ்கூட்டி மானியம் எங்க போச்சு? 25,000 ரூபாய் வந்து வருஷத்துல ஒரு தடவை வந்து 300 பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், 4 வருஷம் வாங்கி கொடுத்துருக்கேன். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில வறுமைக்கு கோட்டு கீழே பின்தங்கில இருக்க தொகுதி அம்மா இங்கதான் வந்து உயிரை விட்டாங்கல்ல. நம்ம தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்து முதலமைச்சராக இருந்து இந்நேரம் வந்து அம்மா காலேஜ் கொடுத்தாங்க, அம்மா பாலிடெக்னிக் கொடுத்தாங்க. தயவுசெய்து எதையும் மறக்காதீங்க. சிந்திச்சு நம்ம செயல்பட வேண்டிய நம்மளுடைய கடமை. இந்த விடியாத அரசு விடியவே விடியாது. வாய்க்கு வந்ததுதான். அதாவது 5 மாவட்டம் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், கிருஷ்ணகிரி எல்லாம் ஊத்தி மூடிட்டாங்க. அதை மறைக்கிறதுக்கு விதவிதமா டிவியில வந்து நிகழ்ச்சியை பண்ணி நல உதவிகள் போர்வையில ஏமாத்திட்டு இருக்காங்க. வட சென்னைக்கு 6,309 கோடி திட்டம்ன்றான். 6,309 கோடிக்கு எத்தனை சைபருக்கு நீங்க இருக்கோம் நம்ம மக்களுக்கு தெரியுமா? அவன் சொன்ன மாதிரி பாருங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டுல எழுதி நக்கப்பான்னு சொன்னான் நம்ம ஆட்சி காலத்துல. இன்னைக்கு அதை நக்கின்னு உட்கார்ந்து இருக்கானுங்க அவனுங்க. நான் வந்து காயப்படுத்துறதுக்காக பேசலாமா? எல்லாம் வந்து வாய் திறந்து போய் வெறும் வாய் ஜாலத்துல வந்து ஆட்சியை நடத்திட்டு இருக்கானுங்க. ஆயிடுச்சு, ஓடி போச்சு 4 வருஷம். மக்கள் காத்திருக்காங்க. திருப்பியும் அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில அமையணுன்றதான் நம்மளுடைய பிரேயரா இருக்கணும். ஜாதி மதம்லாம் பார்க்கல, கட்சி பாகுபாடு பார்க்கல, எல்லாம் தாண்டி பாலியல் வன்கொடுமையும் பெண்களுக்கான துன்புறுத்தலும் போதை கலாச்சாரமும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் இந்த ஆட்சியில உச்சபட்சமா போயிடுச்சு. போச்சா இல்லையாமா? அதான் கேட்ட வந்த உடனே நம்மளாம் நிம்மதியா இருக்குமா? ரைட், சந்தோஷம். அதான் புரியுதுமா. சந்தோஷமா நல்லா இருப்போம், கண்டிப்பா நல்லா இருப்போம், அமைதியா இருப்போம், மக்கள் நல்லா இருப்பாங்க. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துறதுக்கு அதிமுக ஆட்சி திருப்பி வரணும், அம்மாவுடைய அரசு வரணும், அம்மாவுடைய திட்டங்கள் திருப்பி மீண்டும் கிடைக்கணும். அம்மாவுடைய எண்ணம் போல் எத்தனை நூறாண்டு காலம் எடுத்தாலும் அதிமுக அரசு தொடரணும். அதுதான் இங்க கூடியிருக்கிற மக்கள் எல்லாம் நம்ம வந்து ஒரு உணர்வு பூர்வமா வந்து நம்ம அந்த ஒரு நிலையில இருக்கணும். சரியாம்மா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.